நேற்று இரவு 8 மணிக்கு சரியா மானிப்பாய் உடுவில் பகுதியில ஒரு இளைஞர் ஒருவர் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில மீட்கப்படுறார். அந்த இளைஞர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் வந்து உண்மையிலேயே இப்ப யாழ் சமுதாயம் எதை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு பாரிய கேள்வியை மக்கள் முன்னிலையில வைக்குது. ஏன்னு சொன்னா அவ்வளவத்திற்கு துன்பியலான சம்பவங்கள் இப்ப யாழ்ப்பாண பகுதியில் இடம்பெற தொடங்கியிருக்கு. அதிலும் குறிப்பா இந்த தமிழர் வாழ் பகுதிகளான வடக்கு கிழக்கு பகுதிகள் வந்து இப்ப 2009க்கு முன்னுக்கு எப்படியெல்லாம் இல்லையோ அதற்கு முதுக்கு எதெல்லாம் பாரிய குற்றங்களாக கருதப்பட்டதோ இப்ப அதெல்லாம் சர்வ சாதாரண குற்றங்களாக கருதப்படுது. அந்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அதை செய்வோம் என்று சொல்லி துணிந்து செய்கிற அளவுக்கு இன்றைய இளைஞர்கள் துணிஞ்சிருக்கிறார்கள். அப்படி நடந்திருக்கக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது போல சகல விடயங்களையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடியது போல இருக்கு. இப்ப என்ன விடயம் என்று சொன்னா, நேற்று இரவு 8 மணி போல யாழ்ப்பாணம் மானிப்பாய் உடுவில் பிரதேசத்திலிருந்து ஒரு வீதி ஓரத்தில இருந்து ஒரு இளைஞர் ஒருவர் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில மீட்கப்படுறார். முதல்ல வந்து அவர் விபத்துள்ளாயிருக்கிறார் என்று சொல்லித்தான் மக்கள் போய் பார்க்க அவர் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில வீதியில இருந்தது தெரிய வந்திருக்குது. சோ என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவரை கொண்டு போய் வெட்டி போட்டு கொண்டு வந்து அந்த வீதியில போட்டிருக்கார்கள். சோ என்ன நடந்துன்னு சொல்லி அந்த இளைஞர்கிட்ட விசாரிக்க அவர் வந்து ஒரு பெண்ணோட காதல்ல இருந்ததாகவும், அந்த பெண் வந்து அவர் வந்து பூநகரி கிராஞ்சி பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர், அதாவது வினோயன் என்று பெயர் குறிப்பிடப்படுகிற ஒரு இளைஞர். அந்த இளைஞர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட காதல் தொடர்பில் இருந்ததாகவும் அவரை பார்க்க வர சொல்லி அந்த பெண் அழைத்ததாகவும், அதாவது உரும்புராயில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் முன்றெல்லாம் வாங்க, அங்கதான் உங்களை பார்க்கணும் என்று சொல்லி அழைத்ததாகவும், அதன் பிரகாரம் தான் தான் இங்க யாழ்ப்பாணம் வந்ததாகவும், வந்தபோது அந்த பெண்ணை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருந்த நேரம் ஒரு 2 ஆட்டோக்கள், அதாவது 2 முச்சக்கர வண்டிகள்ல 10 இளைஞர்கள் வந்து தன்னை ஏற்றி கொண்டு போய் அதற்கு பிறகு சித்திரவதை செய்து அடித்து தலைமுடி எல்லாத்தையும் வெட்டி அவருடைய கைகள் கால்கள் எல்லாம் பாரதூரியமான வெட்டுகள். உண்மைக்குமே ஒரு தறிகட்ட சமுதாயம் உருவாகுதுன்றதுக்கான ஒரு உதாரணமாகத்தான் இருந்தது. அதை நேர்ல போய் நானும் அந்த இடத்துல பயணிச்சபடியா நேர்ல அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி வெட்டி போட்டு கொண்டு வந்து உடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வளைவுல போட்டுட்டு போயிருக்கிறார்கள். இதுதான் அந்த இளைஞருக்கு சொல்லியிருக்கக்கூடிய வாக்குமூலம். அதுக்கு பிறகு அவரை கொண்டு போனது யாருன்னு தெரியாது, அடிச்சது யாருன்னு தெரியாது, எங்க வச்சு இந்த சித்திரவதைகளை செய்தார்கள் என்று சொல்லி தெரியாது. அப்ப அந்த இளைஞரான நினைவுல தான் இருக்காரு, எல்லா விடயங்களையும் உன்னிப்பாக சொல்றார். சோ கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்க்க மிக கொடூரமான சம்பவங்கள் அரங்கேற தொடங்கியிருக்கு. அப்ப இதற்கு பின்னணியில புலம்பெயர் எப்படி தொடர்பு படிக்கணும் என்று சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்மை காலமாக இந்த வெளிநாட்டிலிருந்து காசு அனுப்பி இங்க தங்களுடைய முற்பகையை தீக்கிற ஒரு ஃபேஷன் ஒன்று இப்ப கிரியேட் ஆயிருக்கு. அதாவது அங்க இருந்து குறிப்பிட்ட காசுகளை இங்க கூலிப்படியாக இயங்கக்கூடியவர்களுக்கு அனுப்பினா அவர்கள் அந்த வன்மத்தை கொண்டு போய் அங்க தீர்ப்பார்கள். அதாவது வீடுகளை கொத்துறது, ஆக்களை வெட்டுறது, பைக்குகளை எரிக்கிறது என்று சொல்லி இப்படியான வேலைகளை செஞ்சு கொண்டு வரார்கள். இது எல்லா பத்திரிகைகளையும் இப்ப பிரதான செய்திகளாக இடம் பிடிச்சு கொண்டு வருது, வெப்சைட்டுகள்ல செய்திகளாக இடம் பிடிச்சு கொண்டு வருது, முகநூலில் அதிகமாக பேசப்படுது. சோ இந்த மாதிரியான விடயங்கள் தான் இதற்கு காரணமான சொல்லி பார்க்க ஓம் என்ற ஒரு பதில் தான் வருது. என்னன்னு சொன்னா புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து கொஞ்சம் காசுகளை இங்க அனுப்புறது. அவர்களுடைய எண்ணிக்கைக்கு கொஞ்சம் காசாக இருந்தாலும் அது இலங்கை ரூபாய்கள்ல மிகப்பெரிய ஒரு பணமாக வருது. ஸோ அந்த பணத்தை உள்ளவர்கள் அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்காக வேலை செய்ய என்கிறார்கள். எக்ஸ்ட்ராக்டா நாங்கள் இந்த இந்தியன் சினிமாவில பாக்குற மாதிரி கூலி ஆட்களா அடி ஆட்களா வேலை செய்ய தொடங்குகிறார்கள். அப்படி செய்கிற போதுதான் இப்படி இனம் தெரியாத, யாருண்டே தெரியாது, என்ன பிரச்சனைன்றே தெரியாது, இவருக்கும் எனக்கு முற்பகையே இருக்காது, நான் அவரோட சில நாளும் நல்லா பழகியிருப்பேன், அவர்கள் கூட வந்து வெட்டி போட்டு போகிற அளவுக்கான ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை தான் இப்ப யாழ்ப்பாணத்துல அரங்கேறி கொண்டிருக்குது. இப்படித்தான் நேற்றைக்கு முதல் நாள் மானிப்பாய் பகுதியில ஒரு பெண் ஒருவர், அதாவது தன்னுடைய மகளை மாலை நிற வகுப்பிலிருந்து ஏற்றி வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருவர் ஒரு ஹயஸ் வாகனத்தோட விபத்துக்குள்ளாயிட்டு அந்த இடத்திலேயே பலியாகிறார். அதாவது ஒரு மிக கொடூரமான ஒரு காட்சி, மூளை சிதறி பலியாகிறார். பலியான பிறகு அந்த மோதி இருக்கக்கூடிய ஹயஸ் வாகனம் அதற்கு பக்கத்தில் இருக்க ஒழுங்கையில இறங்கி தப்பிச்சு சென்றுள்ளார்கள். அதில் கொஞ்சம் இளைஞர்கள் இருந்ததாக அவர்கள் வந்து மது போதைக்குரிய அந்த பாவனைக்குரிய பொருட்களை எல்லாம் அந்த ஹயஸ் வாகனத்துக்கு வச்சிருக்கிறதாகவும் அந்த பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அப்ப இங்க என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த ஹயஸ் சாரதியை கைது செய்யாம வேறே ஒரு சாரதியைத்தான் மானிப்பாய் போலீசார் கைது செய்தன்னு சொல்லி மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு முன்னுக்கு வச்சு மக்கள் ஒரு போராட்டம் ஒன்று செய்கிறார்கள். இல்லை, இவர் ஆக்சிடென்ட் பண்ணல, இன்னும் ஒருவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணினவர், நீங்கள் அவரை விட்டுட்டு இவரை பிடிச்சு கொண்டு வாரீங்கள், போலீஸும் இதற்கு உடந்தையாக இருக்கிறது சொல்லி நள்ளிரவு நேரம் அந்த ஊர் சனமெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை செஞ்சு கொண்டு கேட்க ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் வாள்களோட பைக்கில வாள்களோட சண்டிலிப்பா என்ற ஒரு பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கடை தொகுதியை அடித்து நொறுக்கிவிட்டு அந்த மானிப்பாய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு, அதாவது காவல் நிலையத்துக்கு முன்னுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீதியில சர்வசாதாரணமாக பயணிச்சிருக்கிறார்கள். அந்த பயணித்தவர்களுக்கு தெரியாது மானிப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு முன்னுக்கு இப்படி மக்கள் நிற்கிறார்கள், இப்படி ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லி. அவர்கள் சர்வசாதாரணமா பயணிக்க இப்படி மக்கள் நிற்கிறத பார்த்து அதுல ஓடேக்க கனவேர் தப்பிச்சிட்டோம் ஒருவருடைய உந்துருளி நின்று அவர் மாட்டிக்கொண்டார். அப்ப மிகச் சாதாரணமாக வாளோட காவல் நிலையத்துக்கு முன்னுக்கு நடமாடக்கூடிய ஒரு சூழலை யாழ்ப்பாணம் ஏற்படுத்தி இருக்குது, இந்த இளைஞர்களுக்கு கொடுத்திருக்குது. இதாலதான் இங்க நடக்கக்கூடிய முக்காவாசி குற்றங்கள் தடுக்கப்படாம அதிகரிச்சு கொண்டுதான் போகுது என்று சொல்லணும். இங்க இருந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நீதிபதி இளஞ்செழியனும் இடமாற்றி கொண்டு போய் திருகோணமலை இப்ப வவுனியான்னு சொல்லி போட்டிருக்கார்கள். அவர்கள் இருந்த நேரம் கணக்க ஒரு கனதியான தண்டனைகள் கிடைச்சது, இந்த குற்றங்கள் கொஞ்சமாக குறைக்கப்பட்டது. ஆனா இப்ப மிக கனதியான அளவுல இந்த குற்றங்கள் நடைபெறுது. அதுலயும் துர்ப்பாக்கியமான நிலைமை என்னன்னு சொன்னா காசுக்கு வேலை செய்கிறது, அதாவது அடியாள் வேலை செய்கிறது. என்ன பகையண்டே தெரியாது, ஆனா வெட்டி போட்டு போற, அடிச்சு போட்டு போற, எரிச்சு போட்டு போற, வீடுகளை வந்து அடிச்சுடைக்கிற நிலைகளை இந்த யாழ்ப்பாண இளைஞர்கள் செய்ய தொடங்குகிறார்கள். உண்மையே மிக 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 ஒரு கவலைக்குரிய விடயம். நான் கூட இந்த 18, 19 கால பகுதிகளில் எல்லாம் இந்த வெள்ளங்கள் வந்த நேரம் யாழ் இளைஞர்கள் அடிதடி என்று சொல்லி சொல்றீங்களா, ஆனா அவர்கள் தான் இப்ப எல்லா இடத்துலையும் நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அப்படிப்பட்ட இளைஞர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி பெருமையாக பேசியிருந்தாங்க. ஆனா இப்ப நடக்கிற விடயங்கள் எல்லாத்தையும் பார்க்க உண்மையாக்குமே அந்த நேரம் யாழ்ப்பாண இளைஞர்களை பற்றி கதைச்சவர்களோட ஒத்து போக வேண்டியதான் கிடக்குது. என்னன்னு சொன்னா பெரும்பாலும் எல்லாருமே மாறி இருக்கிறார்கள். உண்மைக்குமே நல்ல இளைஞர்கள் இருக்கிறார்கள், நல்ல சமூக ஆரோக்கிய சிந்தனையுடைய சமூகத்துக்காக பயணிக்கிற கணக்க தொண்டு நிறுவனங்கள்ல வேலை செய்யற நல்ல படித்த ஆரோக்கியமான இளைஞர்கள் இருந்தாலும் அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களை காட்டிலும் இன்றைக்கு சமூக விரோதியாக மாறி குற்றச்செயல்களில் ஈடுபடுற இளைஞர்கள் அதிகரித்து கொண்டு போறார்கள். அது மதுபாவனை காரணமாக இருக்கலாம், இந்த போதைப் பொருட்கள் காரணமாக இருக்கலாம், இப்படியான பண தேவைகள் காரணமாக இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் இப்படியான குற்றச் செயல்கள் இடம்பெறுது என்று சொன்னால் அதை தடுக்க வேண்டிய போலீசார் என்ன செய்து கொண்டிருக்கணும் என்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. உண்மைக்குமே அந்த மானிப்பாய் பகுதியில் நடந்திருக்கக்கூடிய போராட்டம் வந்து ஒருவரை மாறி கைது செய்ததுதான். சோ அதற்கு பின்னுக்கு போலீஸு கூட வந்து இருக்குதா என்றதை நீ விசாரணைகளோட முடிவுல தான் தெரியும். அதே போல நேற்று உடுவில் பகுதியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் இனி விசாரணை முடிவுல தான் தெரியும். இந்த இளைஞர்கள் ஏன் இங்க வந்தவர்கள், அது காசுக்காண்டி அந்த காதலி ஏமாத்தினாரா, இல்ல பெண்ணினுடைய உறவினர்களால் அவர் ஏமாற்றப்பட்டு கொண்டு போய் அடிக்கப்பட்டாரா, அது தெரியாது. என்னதான் அடிச்சிருந்தாலும் அப்படி பெரிய வெட்டு காயங்கள் ஏற்படுத்தி ஒருவர் வாழ்நாள்ல நடக்கவே முடியாத மாதிரி இல்லை, அவர்களுக்கு நல்ல அடிகள் எல்லாம் அடிச்சிருக்கார்கள். ஸோ அவர்கள் வாய் பேச முடியாம போகலாம், கண் தெரியாம போகலாம், நடக்கலாம் போகலாம், கையில் எல்லாம் பெரிய வெட்டுக்கள் இருந்தது. ஸோ அப்படியான ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படுத்துகிற மனோநிலையை இப்ப யாழ் மக்கள் பெற்றிருக்கிறார்கள். அதுதான் நீங்க பேசப்பட வேண்டிய விடயம். நாங்கள் ஒருவருக்கு ஈவிரக்கம் பார்க்கறது அப்படி இப்படி எல்லாம் போய் இப்ப அதெல்லாம் இல்லாம அவனை வெட்டினா செடி அரிச்சா செடி இப்படி நாங்கள் எங்களுடைய வன்மங்களை தீர்த்துக் கொள்வோம் என்று சொல்லி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த யாழ் மக்கள் ஆளாகி இருக்கிறார்கள், இல்லை இந்த சூழ்நிலைகள் காரணமாக ஆளாயிருக்கிறார்கள் என்றதான் பேசப்பட வேண்டிய விடயமா இருக்குது. உண்மைக்குமே மிக மிக கவலைக்குரிய விடயம். உண்மையிலேயே இந்த வைத்தியர் அர்ச்சுனா வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல், அதாவது இந்த பணத்துக்காக வைத்தியர்கள் செய்யக்கூடிய கூத்துக்கள், படித்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களை இப்படி செய்யக்க, பாடசாலை படிப்புகளை இடைநிறுத்தியவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள் இப்படி செய்யறதுல ஆச்சரியப்பட ஒன்றுமே இல்லை. நல்ல படித்தவர்கள், நல்ல பண சம்பளங்களை பெறக்கூடியவர்கள், சமூகத்துல உயர் மட்டத்துல மதிக்கத்தக்க இடத்துல இருக்கக்கூடிய இப்படியான வைத்தியர்களே இந்த பணத்துக்கான கீழ்த்தரமான வேலைகளை செய்யும் போது, உதாரணமாக இந்த வைத்தியர் கேதீஸ்வரன் பற்றி, சத்தியமூர்த்தி பற்றி அர்ச்சுனா வெளியிட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு கூட உண்மையிலேயே மிக கவலைகள் ஏற்படுத்தியிருந்தது. அதாவது இந்த கேதீஸ்வரன் வந்து பாடசாலை பிள்ளைகளுக்கு வந்து மனநோய் வரக்கூடிய மாத்திரைகளை கொண்டே கொடுத்தது தொடக்கம் இப்ப இடம்பெறுகிற இந்த பணத்துக்கான ஊழல்கள் எல்லாமே இந்த ஃபேஸ்புக்ல யாழ்ப்பாண புலனாய்வு என்று சொல்லி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே மிக கவலைக்குரியதாக இருக்குது. அந்த யாழ் சமூகம் இவ்வளவுத்துக்கு சீர்கெட்டு போய் கொண்டிருக்கான்னு சொல்லி உண்மையிலேயே எல்லாரும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இப்ப எங்களுடைய இளைஞர்களை இப்படியே விடுவோமா இருந்தா நாளைக்கு இது மாறி ஒரு பேரழிவுக்கு இந்த யாழ் சமூகத்துக்கு வழிவற்றும். ஒரு காலத்துல கந்த புராண கலாச்சாரம் என்று அழைக்கப்பட்ட எங்களுடைய யாழ்ப்பாண கலாச்சாரம் இன்றைக்கு கந்தருந்த கலாச்சாரமா கஞ்சா கலாச்சாரமா தான் மாறிக்கொண்டிருக்குது. எத்தனையோ மேடைகள்ல பேசப்படுகிற மாதிரி இந்த இடத்துலையும் நான் சொல்லிக்கொள்ற ஒரு விடயம், இப்ப எங்களுடைய சமூகத்தை திருத்த முன்வராட்டிக்கு நாளைக்கு இந்த சமூகத்தை திருத்துறதுக்கு சமூகத்திலிருந்து ஒருத்தருமே முன்வராத நிலைமைக்கு எல்லாருமே சீர்கட்டு போடுவோம் என்றதான் ஒரு கவலையான விடயமா இருக்குது. ஸோ இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.